அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, நியாயாதிபதிகள் புஸ்தகம் எடுத்துக்கொள்வோம். 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை ஒருவர் சத்தமாக வாசிங்களேன்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கிப்பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
பாருங்க, கிதியோன் பத்தி ஆல்ரெடி நம்ம 3 வாரம் கேட்டுட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா? கிதியோன் யாருன்னு கேள்விப்பட்டீங்களா? அவர் இஸ்ரவேல் கோத்திரத்துல வருகிற சிறிய கோத்திரத்திலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நியாயாதிபதி, சரிங்களா? அந்த கிதியோன் என்பவர் வந்து எப்பேற்பட்ட நிலையில் இருந்தார்னா, மீதியானருக்கு பயந்தவராக இருந்தார். கிழக்கித்திய புத்திரர்களும் மீதியானியர்களும் என்ன பண்ணுவாங்க, ஒன்று சேர வந்து இவங்க விளைச்சலை உண்டு பண்ணி வச்சிருப்பாங்க. இஸ்ரவேல் ஜனங்க சாப்பிடறதுக்கான ஆகாரத்தை ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அது விளைச்சல் கொண்டு வந்திருப்பாங்க. கரெக்டா அந்த விளைச்சல் அறுவடை செய்யற நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்க தெரியுங்களா? இவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஆடு மாடு எல்லாத்தையும் அந்த பயிர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு போயிருவாங்க. அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு கூட என்ன இருக்காது, கிடைக்காது. அவங்க சிறுமைப்படுத்துவதுதான் அவங்களுடைய விருப்பமே. பாருங்க, பிசாசு என்ன பண்றான்னா ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு சிறுமைப்படுத்துவதுதான் விருப்பமா இருக்கான். அவன் எப்படி இருக்கான் தெரியுங்களா? அவன் 24 மணி நேரமும் நம்மளை தேடிட்டே இருக்கான். நம்மளை எப்படி சிறுமைப்படுத்தலாம், எந்த விதத்துல சிறுமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுத்திட்டே தான் இருக்கான். பாருங்க, வசனம் சொல்லுது, தெளிந்து புத்தி உள்ளவராயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்களை எதிராளியாக பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று சிங்கத்தை போல வகை தேடி, கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி நோக்கிட்டு இருக்கிறான், சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். இப்ப இங்க பாத்தீங்கன்னா கிதியோனுக்கு ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்குது. ஆனா இந்த திரளான கூட்டத்தை பார்க்கும்போது அவங்க எதிராக வர்ற கூட்டத்தை பார்த்தா பயம். இவன் என்ன பண்றாரு, திராட்சை ஆலைக்கு பின்பாக என்ன பண்றாருன்னா அவருடைய நெல்லை என்ன பண்றாருங்க, அவரு சேகரிச்சு கொண்டிருக்காரு. அதை பதுக்கி வைக்கிறதுக்காக சேகரிச்சு கொண்டிருக்காரு. அந்த சமயத்துல இவர் நினைச்சிருந்தாரா, நான் இவ்வளவு சின்ன கோத்திரம், நான் தான் ஆள போறேன்னு சொன்ன போறா? கிடையவே கிடையாது. அவரு அவருடைய குடும்பத்துக்காக ஆகாரத்தை என்ன பண்றாருங்க, சேமிச்சுட்டு இருக்காரு. ஆனால் ஆண்டவர் நம்மளை எப்படி பாக்குறாரு தெரியுங்களா? நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை நோக்கி தான் இங்க வந்திருக்கலாம். நானே சிறுமைப்பட்டு வந்திருக்கேன், என்னுடைய சந்ததியே நான் வந்து சின்ன சந்ததி, நான் யாருனாலும் எனக்கு தெரியப்படாத அளவுக்கு நான் வந்து சிறிய மனுஷன் அப்படின்னு வந்திருந்தா சரிங்க. ஆண்டவருடைய பார்வையில சின்ன மனுஷன் தான் பெரிய மனுஷனா மாத்துறாரு. அல்லேலூயா. சின்ன ஜாதியை தான் பெரிய ஜாதியை மாத்துறாரு. ஜாதினா மதம் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நினைச்சிருக்கோம் இல்லையா, நாம இவங்களுக்கு கீழே தான் இருக்கிறோம், நம்ம யாருனாலையும் தெரிந்து கொள்ளப்படலைன்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட உங்களை ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால அவர் உங்களை பெரிய மனுஷனாக தான் காண்பிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இந்த கிதியோன் என்ன பண்றாரு, பயந்து கொண்டு அந்த உணவு காரியத்தை என்ன பண்றாருங்க, ஆகாரத்தை சேகரிச்சு கொண்டிருக்காரு. அப்பொழுது என்ன பண்றாரு ஆண்டவர், பேசுறாரு. என்ன பேசுறாரு பாருங்க, 11 வாசிங்களே, 10ல இருந்து வாசிங்க.
நான் உங்கள்
தேவனாகிய கர்த்தர் என்றும், நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்திலுள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாது போனீர்கள் என்றார் என்று சொன்னான். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்மேலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களை எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான்.
பாருங்க, சிஸ்டர் thank you. பாருங்க, இங்க என்ன சொல்றாருன்னா, ஒரு தீர்க்கதரிசி மூலியமாக ஆண்டவர் என்ன பண்றாருங்க, பேசுறாரு. ஏன்னா ஜனங்க ஆண்டோடைய சத்தத்தை கேட்கறதுக்கு அந்த சூழ்நிலையில அந்த காலகட்டத்துல இருந்து மூன்று பேர் மத்தியில தான் ஆண்டவர் பேசுறாரு. ஒண்ணு ஆசாரியன், என்னுடைய இன்னொன்னு வந்து என்னங்க தீர்க்கதரிசி, மூன்றாவதாக ராஜாக்கள். சரிங்களா? இந்த மூன்று பேருக்குள்ளதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாருங்க, பேசுவார். ஆவியானவர் வந்து அவங்கள இறங்குவாரு. அதுக்கப்புறம் தீர்க்கதரிசனம் உரைப்பாங்க. அதுக்கப்புறம் ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். இப்போ இதே போல தீர்க்கதரிசி இடத்துல வந்து என்ன பண்றாருங்க, ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களுக்கு பேசுறாரு. நீங்க இப்படி நான் சொன்னதை நீங்க செய்யல, அதனாலதான் என்ன பண்ண சிறைபிடித்து போயிட்டாங்க, ஆண்டவர் கைவிட்டுட்டாங்கன்னு கிடையாதுங்க. இங்க பாருங்க, வசனம் சொல்லுது, ஆண்டவர்கிட்ட வந்துட்டு ஆண்டவர் மறுதளிச்சு போனா ஆண்டவர் கைவிடுவார்னு நினைக்கிறது தப்பு. இங்க சொல்லப்படுற நோக்கம் என்ன தெரியுங்களா? அவர் கிருபையுள்ள ஆண்டவர், அவர் இரக்கம் உள்ள ஆண்டவர். அவர் ஏன் அந்த இடத்த அவருடைய கிருபை ஸ்டாப் பண்றாரு தெரியுங்களா? அவருடைய கிருபை இல்லாம நம்ம அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாது. வசனம் சொல்லுது, நம் ஜீவனை காட்டிலும் அவர் கிருபை மேலானது, பெரியது சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அவர் கிருபைனா என்ன தெரியுங்களா? அவர் நம்மோடு கூட தங்கி இருப்பது, அவருடைய வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையில் நடப்பது. அவருடைய வார்த்தையை ஏற்று நடந்து கொள்ளாத போது என்ன ஆகுதுன்னா, அந்த கிருபை ஸ்டாப் பண்ணப்படுது, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுது. நிறுத்தி வைக்கப்பட்ட கிருபையினால என்ன ஆக முடியல, அவங்களுக்கு பாதுகாப்புக்குள் வர முடியல, சிறைபிடிக்கப்படுறாங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட என்ன பண்றாங்க இவங்க, மறுபடியும் ஜெபம் பண்றாங்க. அப்ப ஆண்டவர் பேசுறாரு, இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்க, இருந்தாலும் என்ன பண்றாரு, அவருடைய இவங்க நினைச்சிட்டாங்க பெரிய ராஜாக்களை எழுப்புவாரு ஆண்டவரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க ஜனங்க. ஆனா ஆண்டவருடைய சித்தம் என்ன, சின்ன சின்ன சந்ததியா இருக்கிற அது சிறியவனா இருக்கிறவனா தான் ஆண்டவர் தெரிஞ்சு கொள்றாரு, பெரிய பெரிய ஆளுகளை தெரிஞ்சு கொள்ளல. ஆண்டவர் ராஜாவா இருக்கிறாரு, அது அவங்களுக்கு விருப்பம் இல்ல. சாமுவேல்கிட்ட போய் சண்டை போடுறாங்க, மத்த தேசத்துல ஆள்ற ராஜாவை போல எங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு சாமுவேல் இடத்துல, நான் இவங்களுக்கு ராஜாவா இருக்கிறது இவங்க விரும்பல, இந்த மனுஷன் உண்டாக்க நான் மனஸ்தாபப்படுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவங்க கேட்டுக்கொண்டபடியே சவுலை என்ன பண்ணாருங்க, மனுஷங்க கேட்டபடினால சவுலை கொடுத்தார் ராஜாவை. ஆனா கர்த்தருடைய இருதயத்தில் இருந்தது யாரு? தாவீது.
தாவீது யாருக்குமே தெரியாது பாருங்க. அவன் வீட்டுல கூட யாருமே அவனை வந்து ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணல. நல்ல ஒரு படிப்பு கொடுத்தோ நல்ல ஒரு பொறுப்பு கொடுத்தோ அவனை என்ன பண்ணல, நடத்தல. அவங்க வீட்டுல இருக்கிற 7 பேரும் நல்லா படிச்சிருக்காங்க இல்லைங்களா? நல்லா படிச்சு நல்லா போர்க்கலையில எல்லாத்துலயுமே யுத்தத்துல வல்லவர்களா இருக்காங்க. அவரு படிக்காதவரு, ஆடு மேய்க்கிறார் பாருங்க. அவர் சின்ன வயசு பையனை இங்க இப்ப யாராச்சும் ஆடு மேய்க்க விடுவாங்களா? மாட்டாங்கல்ல. ஆனால் அவருக்கு வேலை என்ன? ஆடு மேய்க்கிற வேலை. அது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க அண்ணனுக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும். இந்த 2 வேலை அவர் கொடுக்குறாரு. அவன் சாப்பிட்டானா இல்லையா கூட கேட்கல. அப்பேற்பட்டு அவனுடைய குடும்பத்தையே ஒதுக்கப்பட்டிருக்கிறான். அவனுடைய சந்ததியிலே அவன் யாரே தெரியாது, சொந்த பந்தக்காரங்களுக்குள்ளேயே தெரியாது பாருங்க. அப்பேற்பட்ட நிலையில இருக்கிற அந்த கடைக்குட்டியா இருக்கிறவனை தான் ஆண்டவர் தெரிஞ்சு கொள்றாரு. ஆண்டவர் தெரிஞ்சு கொள்றது நம்மளை தான் பாருங்க. யார் நம்ம வேண்டான்னு சொல்றாங்களோ, யாரு நம்ம தேவைப்படலையோ, ஆண்டவர் நம்ம தேவைப்படுறதா இருக்கும். ஹல்லேலூயா. அவர் நம்மளை தான் தெரிஞ்சு கொள்றாரு பாருங்க. அந்த தாவீதை அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருக்கிறதுனால சமஸ்த இஸ்ரவேலை ஆளக்கூடிய ராஜாவாக அமரச் செய்தார். அவன் சந்ததி வழியாக தான் இயேசு கிறிஸ்து வருவார் பார்க்கிறோம் பாருங்க. நம்ம கர்த்தருக்கு பிரியமாக நடந்து கொள்ளும்போது, வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவருடைய பலன் எப்படி இருக்குன்னா, அவர் கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுறாரு தெரியுங்களா? அவன் பயந்து இருக்கிறவனை பார்த்து பராக்கிரமசாலியே அப்படிங்கிறார் பாருங்க. வசனம் பாருங்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்றாரு. அதுக்கு கீழாக சொல்றாரு, என்ன சொல்றாரு? 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் உன்னை.
அனுப்புகிறவர் நான் அல்லவா?
இந்த நாள் இதாங்க உங்ககிட்ட பேச விரும்புறேன். ஹல்லேலூயா. பயப்பட மாட்டோம், காரணம் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. அனுப்புறது யாருங்க? கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய காரியங்கள் வேதத்துல பார்க்கலாம் பாருங்க. கர்த்தர் அனுப்புற ஆட்களுக்கு விரோதமா யாருமே எழும்ப முடியாது பாருங்க. ராஜாவா இருந்தவங்களும் எழும்ப முடியாது. எப்படி சொல்றீங்க அப்படின்னா, மோசே எல்லாத்துக்கும் தெரியுங்களா? மோசே தெரியும் இல்லைங்களா? நம்ம வீட்டு பக்கத்தால தான் இருக்காரு இல்லையா? நம்ம வீட்டு பக்கத்தால மளிகை கடை வச்சிருக்காரு. போய் அப்பப்போ வாங்கிட்டு வரலாம், மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா எங்க ஊர்ல எங்க தங்கச்சி வீட்டுல மோசே அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரனா இருக்காரு, ஓனரு. எங்க மாமா பேர் மோசே தான், என்ன ரட்சிப்பு நடந்த பேர் மோசே தான். இந்த மாதிரி நிறைய மோசே நமக்கு தெரிஞ்சுக்கு. வேதத்துல இருக்கிற மோசே வந்து தெரியாதுங்களா? சரி சொல்லலாமா கேக்குறீங்களா? இந்த மோசேயை பாருங்க, ஆண்டவர் தெரிஞ்சு கொள்றாரு. எந்த சூழ்நிலை தெரிஞ்சு கொள்றாருன்னா, அந்த மோசேய பிறப்பையே அழிக்கணும்னு நினைக்கிறான் ஒரு ராஜா. இவன் பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கிறான். பிசாசு என்ன பண்ணுது, இவன் பிறந்துட்டானா இவன் ஆண்டுருவான், தேவனுடைய சந்ததியா மாறி தேவ ஜனங்கள் நடத்திடுவான்னு தெரியும். அதனாலதான் ரட்சிப்புக்குள்ள அநேக ஜனங்கள் நடத்த மாட்டான், நடத்த விட மாட்டான் பாருங்க. ஆனால் மோசே என்ன பண்ணாரு? ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டாரு. அந்த காலகட்டத்துல கொலை பண்றாங்க குழந்தைய. எதுக்கு? ஆண் பிள்ளை பிறந்தா கொன்றுங்கன்னு சொல்றாங்க, சட்டத்தை எழுதுறாங்க. இந்த மோசேயை அவங்க அம்மா என்ன பண்றாங்க, ஒரு 3 மாசம் அளவுக்கு என்ன பண்றாங்க, மறைச்சு வச்சு வளர்த்துறாங்க. குழந்தைய மறைச்சு வச்சு வளர்த்தது பெரிய விஷயம் பாருங்க. நான் ஒரு பிள்ளைக்கு தகப்பனானதுக்கு அப்புறம் தெரியுது. எனி டைம் என்ன பண்ணுவாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. எனி டைம் பசிக்கும், பாத்ரூம் போவாங்க, அழுவாங்க, துடைக்கணும், தூங்க வைக்கணும், சாப்பிட வைக்கணும், இதே தான் வேலையா இருக்கும். ஆனா எப்படி அவங்க வளர்த்திருப்பாங்க எனக்கே ஆச்சரியமா இருக்கு. சுத்தில கொலகாரங்களா சுத்திட்டு இருக்காங்க. மோசேயை வந்து எப்படி அழுகாம எப்படி ஆண்டவர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஆச்சரியமா இருக்குது. அந்த காரியத்தை விவரித்து பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமா இருக்கு. அந்த இடத்துல இருந்து மோசே என்ன பண்றாங்க, ஒரு நாணல் பெட்டியில வச்சு ஆத்துல விட்டுறாங்க. இப்படியாச்சும் போய் பொழைச்சுக்கிட்டோம் அப்படின்னு அவங்க அம்மா பயந்து, இவன் கையில் கிடைச்சா என்ன பண்ணுவாங்க, கொன்றுவாங்கன்னு. ஆனா பிசாசு நினைச்சா அவன் அழிஞ்சிட்டான்னு நினைச்சான், புரியுதுங்களா? ஆனால் ஆண்டவர் அப்படி அனுமதிக்க மாட்டார் பாருங்க. எப்படி நாணல் பெட்டியில போன அந்த மோசேவை எந்த ராஜா கொல்லணும்னு நினைச்சானோ அந்த ராஜாவோட வீட்டுக்குள்ளேயே ராஜாவோட பிள்ளையா வளர்ந்தான் பாருங்க. ஹல்லேலூயா. பிசாசு நம்மளை அழிக்கணும்னு நினைச்சானா ஆண்டவர் விடவே மாட்டாருங்க. கவலைப்படாதீங்க, உங்களை சேதப்படுத்த விட மாட்டாங்க. எங்க அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்கதான் உங்களுக்கு உயர்வு காத்திருக்குது. ஹல்லேலூயா. அதை அனுப்புறது யாருங்க? ஆண்டவர். அவர் அனுப்புனாரு என்ன ஆகுங்க, தடையெல்லாம் விலகி போய் சமபூமியை நடத்துவாரு. பெரிய செங்கல் தடையே கிடையாது அவருக்கு. ஒரு சுவாச காற்று ஊதுனாருன்னா போதுங்க, கையை நீட்டினா போதும். யார் நீட்டினாருங்க கைய? மோசே நீட்டா வச்சாரு. ஆண்டவர் சொல்றாரு, கீழ்ப்படிஞ்சு என்ன பண்றாருங்க, நீட்டின அற்புதம் நடக்குது. அப்ப உங்களை அழைச்சிருக்காருன்னா உங்க பிரச்சனையை பார்த்து நீங்க தான் என்ன பண்ணணும், பேசணும். கர்த்தரை குறிச்சு பேசணும். உங்களுக்கு கொடுத்துற வாக்குத்தத்தங்களை குறிச்சு நீங்க தான் பேசணும். பேசினா என்ன ஆகுங்க, அந்த தடை விலகும், பாதை கிடைக்கும். ஹல்லேலூயா. இங்க பராக்கிரமசாலியே என்று அழைச்ச கிதியோனை பார்த்து சொல்றாரு பாருங்க, நீ உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புறது யாரு? நானு. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த அத்தனை அற்புதங்களை செஞ்சு 10 அற்புத அடையாளங்களை செஞ்சாரு. இல்லைங்களா? செங்க வனாந்தரத்துல உணவு கொடுத்தாரு, மன்னாவை கொடுத்தாரு. அவங்களுடைய பழையதாகல, அவங்களுடைய வஸ்திரம் பழையதாகல, அவங்களுடைய செப்பல்ஸ் வந்து பழையதாகல. அவங்க வளர வளர அவங்க உடைகளும் சேர்ந்து வளர்ந்துச்சு. அவங்களுக்கு திருப்தியான ஆகாரம் கிடைச்சிச்சு. வனாந்தரத்துல யாருங்க என்ன கொடுக்க முடியும்? ஆண்டவர் கொடுக்க முடியும். கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தாருங்க. கசந்த நீரை மதுரமா மாற்றி கொடுத்தாரு. உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்களா, ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா, உங்க வாழ்க்கையில இருக்கிற கசந்த நீரை எல்லாமே மதுரமா மாறும். உங்களுடைய கற்பாறைகளிலிருந்து உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். உங்களுக்கு தடையா இருக்கிற காரியத்திலிருந்து பாதைகள் கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதேதான் அங்க கிதியோன் சொல்றாரு, நான் உன்னை அனுப்புறேன், அனுப்புறது யாரு? நானு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அதற்கு பின்பாக பாத்தீங்கன்னா அவங்க இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்காக 16,000 ஆட்களை சேர்க்கிறாரு பாருங்க, 16,000 பேர். அதுல இருந்து ஆண்டவர் சொல்ற, இவ்வளவு பேர் எனக்கு வேண்டாம். ஒரு வேலை செய்யறதுக்கு எத்தனை ஆட்கள் வேணும்? நிறைய வேணும். ஒரு கல்லை தூக்குறதுக்கு ஒரு 4 பேர் சேர்ந்தா ஈஸியா தூக்க முடியும். ஆண்டவர் என்னன்னு பாக்குறாரு, அத்தனை பேர் எனக்கு வேண்டாம். அந்த 16,000 பேர்லயும் ஒரு இடத்துல போய் தண்ணி குடிக்க சொல்றாரு. அவங்க குடிக்கிறது நான் சொல்றேன், நீ எடுத்துக்கோ. நீ பாக்குறால சாரி, உடம்புல வாட்ட சாட்டமா இருக்கிறவன், உடம்புல ரொம்ப பலனா இருக்கிறவனை நீ தெரிஞ்சு கொள்ள வேண்டாம். அவர் தெரிந்து கொள்வது எப்படி தெரியுங்களா? பலவீனமான இருக்கிறவனை, உதாசீனப்படுத்தப்பட்டவனை, ஒதுக்கப்பட்டவனை தான் ஆண்டவர் தெரிஞ்சுக்க. எப்படி தெரிஞ்சுக்கொள்றாரு தாவீத? அவங்க அப்பா வந்து ஒவ்வொருத்தரா கொண்டு வந்து சாமுவேல் முன்னாடி நிறுத்துறாரு. இவனா இருக்குமா, இவனா இருக்குமா. சாமுவேலும் கூட ஆச்சரியம், எப்படி இவனெல்லாம் புறக்கணிச்சிட்டாரு ஆண்டவர். ஏன்னா உடம்புல நல்ல வலுவு இருக்குது, நல்லா போர் வீரர்களா இருக்காங்க. ஆண்டவர் அதெல்லாம் பாக்குறத பாருங்க. இவன்லாம் இல்ல, உங்க வீட்டுல இன்னொருத்தர் யாராச்சும் இருக்கானா? சாமுவேலுக்கே டவுட் ஆயிடுச்சு. ஆமா, ஒருத்தர் இருக்கிறான், அவன் கணக்கிலே இல்லாதவன், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை கூட்டு வா, அவன் வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேங்கிறாரு. அப்போ உங்களை தான் ஆண்டவர் தெரிஞ்சு கொள்றாரு. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் காட்டிலும் உங்களை தெரிஞ்சு கொண்டு இருக்காரு, உங்க குடும்பத்தை தெரிஞ்சிருக்காரு. யாருக்குமே வேண்டாம் தான் நீங்க வந்திருப்பீங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களை தான் தெரிஞ்சு கொண்டிருக்காரு. அவனுக்காக தான் அந்த பந்தி ஆயத்தமா இருந்துச்சு, அவனுக்காகத்தான் ராஜாவின் அபிஷேகம் காத்திருந்துச்சு. அதே போலதான் கிதியோனை அனுப்பும்போது சொல்றாரு, நான் உன் கூட வர்றேன், அப்போ நீ விரும்புற ஆட்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம், நான் சொல்ற ஆட்கள் நீ தெரிஞ்சு கொள்ளுங்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, முழங்கால் போட்டு அந்த தண்ணிய எடுத்து வாய் நடையில என்ன பண்றாங்க, நக்கி சாப்பிடுற குடிக்கிற ஆட்களை 300 பேர்த்த ஆண்டவர் தெரிஞ்சு கொள்றாரு. மீதி இருக்கிறவங்களை அனுப்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பின்பாக பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாருங்க, ஒரு காரியத்தை சொல்றாரு, போய் கேட்கிறாரு. நிறைய ஆண்டவர் என்ன சோதிச்சு பாக்குறாரு. நம்ம ஆண்டோடைய பிள்ளைய சோதிச்சு பார்க்க கூடாது பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த பழைய உடன்படிக்கை காலத்துல ஆவியானவங்களுக்குள் நிரந்தரமா இல்ல, அதனால சோதிக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருந்தாதான் ஆண்டவர் கூட இருக்காரோ, இப்படி இருந்தாதான் ஆண்டவர் கூட பேசுறாருன்னு. ஆனா புதிய ஏற்பாட்டின் காலத்துல நமக்கு அப்படி கிடையாது பாருங்க. கிறிஸ்துவ விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியான ஆல்ரெடி வந்துட்டாருங்க, நமக்குள்ளே கொடுத்துட்டார், நமக்குள்ளே நிரந்தரமா தங்கி இருக்கிறார், நம்ம விட்டு போக மாட்டார். ஆகவே நம்ம சோதிக்க கூடாது, ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா இல்லையான்னு சோதிக்கவே கூடாது. அவர் நம்ம கூட தான் இருக்காருங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட சொன்னவர் அவரு. அப்புறம் என்ன பண்ணுவாருங்க, அவர் இருப்பாரு. அதே போல இவன் சோதிக்கிறாரு, ஆனா ஆண்டவர் என்ன பண்றாருங்க, இருக்கிறங்கிறத காமிச்சிடுறாரு. அதுக்கு பின்பாக என்ன பண்றாருங்க, பெரிய ஆயுதத்தை எல்லாம் கையில கொடுக்கல, ஒரு சட்டியையும் உள்ள வந்து தீவட்டியை போட்டு வலது கையில எக்காலத்தை பிடிச்சுன்னு நான் சொல்ற நேரத்துல இரவு நேரத்துல ஊது அப்படிங்கிறாங்க. ஊதி அந்த பானையை உடைக்கிறாங்க. அதுக்கு முன்பாக ஒரு சம்பவத்தை சொல்ற பாருங்க. நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், கடன் ஒரு பிரச்சனை, வியாதி ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கம், ஒரு சிறுமை, ஒரு பிரச்சனைன்னு. அந்த பிரச்சனை நம்மளை கண்டு பயந்து ஒரு பேசும் தெரியுங்களா? இங்க இந்த கிதியோனுடைய வந்தவன் 300 பேர் தான். அவன் பயந்து இருக்கிறான், அவன் கூட இருக்கிற 300 பேர் தான். அவன் நினைச்சிட்டான் அந்த 300 பேர் இத்தனை ஜனங்களை, கிட்டத்தட்ட 3 லட்சம் 4 லட்சம் ஜனங்களை எப்படி கொல்ல முடியும்? அவன் நினைச்சுக்க ஆண்டவர் சொல்றாரு, நீயும் இன்னொருத்தனும் 2 பேர் சேர்ந்தேன்னு அந்த மீதியானுடைய குடியிருப்பு பாலத்துக்கிட்ட நான் உன்னை அனுப்புறேன், பாளையத்துக்குள்ள. அவன் என்ன பேசுறாங்களோ அதை நீ காது கொடுத்து கேளுங்கிறாரு. உங்க பிரச்சனை நீங்க பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க, ஆனா அந்த பிரச்சனை உங்களை கண்டு பயந்துட்டு இருக்குன்னு தெரியல. எப்படி பேசுறாங்க தெரியுங்களா? அங்க ஒருத்தர் சொப்பனம் காண்கிறான் பாருங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, சொப்பனம் கண்டு எந்திரிக்கிறாரு ஒருத்தர். 7ஆம் அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? ஐயோ இஸ்ரவேல் ஜனங்களா, ஐயோ அவங்க நம்ம முறிய அடிச்சு கொன்றுவாங்க, ஒரு அப்பம் வந்து நம்ம மேல விழுந்து நம்ம பாளையத்தையே அழிக்குதுப்பா, அப்படி நான் சொப்பனத்தை கண்டேன் அப்படிங்கிறார். அவன் பயந்து போயிருந்தார் கிதியோன்னு. இந்த வார்த்தையை சொன்னோனையும் ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்காரு. இயேசு கிறிஸ்து பிசாசு நம்மை அழிக்கணும்னு நிறைய பிரச்சனை கொண்டு வந்தாலும் இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பமாக இயேசு கிறிஸ்து நமக்காக பலியா இருக்காருங்க. சரீரத்துல பிக்கப்பட்டிருக்குது, அவரோட சிலுவையில என்ன சரீரம் பிக்கப்பட்டிருக்கு. காரணம் எதுக்கு? நமக்காக. அவருடைய ரத்தம் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்குது. அந்த ஜீவ அப்பம் நமக்குள்ள இருக்கிறது. ஹல்லேலூயா. அவங்க விரோதமா நம்ம நினைச்சிட்டு நமக்கு விரோதமா அவங்க இருக்காங்க, நம்மளை அழிச்சிருவாங்கன்னு. அந்த பிரச்சனை நம்மை கண்டு பயந்து பேசிட்டு இருக்குது. அவங்க மேல கை வைக்க கூடாது, நம்ம போயிடலாம் அப்படின்னு. புரியுதுங்களா? ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளை உங்களுக்கு சொல்றேன், உங்க பிரச்சனைகள் நீங்க அதிகமா பயப்படாதீங்க. உங்க பிரச்சனை, உங்களோட தேவையை குறிச்சு, உங்களுடைய நெருக்கத்தை குறிச்சு நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. அந்த நெருக்கம் பிரச்சனை உங்களை பார்த்து பயந்துட்டு இருக்குது. அதைத்தான் அறிய விடாதபடி பிசாசு நம்முடைய மனக்கண்களை என்ன பண்றான், குருடாக்கி வைக்கிறான். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுங்களா? வேதத்துல நம்மளுடைய ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு நிறைய அதிகாரங்கள் கொடுத்திருக்கு, நிறைய ஸ்தானங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, பரிமாற்றமாயிருக்கிறது. எப்படி பரிமாற்றம்? நான் நல்லவன் கிடையாது, நான் நீதிமான் கிடையாது, ஆனால் கிறிஸ்துவின் இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. பிள்ளைகள் ஆயிட்டோம். நம்ம முன்னாடி சத்துருக்களா இருந்தோம், இப்ப பிள்ளைகள் ஆயிட்டோம். நம்ம பாவிகளா இருந்தோம், இப்ப நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்ம அனாதிகளா இருந்தோம், இப்ப நம்ம அடைக்கலம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆண்டவரை பத்தி நம்ம இன்னும் என்ன பண்ணணுங்க, தெரிஞ்சுக்கணும். அப்புறம் கிதியோன் தெரிஞ்சு கொண்டாரு பாருங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு புத்தி தெரியுது, தெளிவாகுது. தெரிஞ்ச உடனேயுமே எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாதாரணமாக பாருங்க, மிகவும் சாதாரணமாக பட்டயத்தை எடுக்கல, ஆயுதத்தை எடுக்கல, ஒரு சட்டியும் உள்ள இருக்கிற தீவட்டியும் வச்சு எக்காலத்தை ஊதி உடைக்கிறாங்க. மூணு படையா நிறுத்துறாரு. மூணு படையா நிறுத்தி ஒரே சத்தமா உடைக்கிறாங்க. உடைச்ச உடையில இந்த பிரச்சனை அதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குது.
புரியுதுங்களா? உங்க பிரச்சனை உங்க கூட சண்டை போடாது, அதுக்குள்ளேயே சண்டை போட்டு அதுவே மாண்டு போயிடும். அந்த பிரச்சனை அங்க இருக்காது பாருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க முறியடிச்சு என்ன பண்றாருங்க, அந்த இடத்த வெற்றி எடுக்கிறாரு, அவங்களை வீழ்த்துறாரு. இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள், நான் ஒரு காரியத்தை சின்னதா சொல்லி முடிக்க விரும்புறேன் பாருங்க. நீங்க ஆண்டவர் ஒரு விஷயம் நம்பி வந்துட்டீங்களா, மனசார நம்புங்க, உங்களுடைய இருதயத்துல நம்புங்க. அவர் ஜாதியை பாக்குறதுல, மதத்தை பாக்குறதுல, உங்க நிறத்தை பாக்குறதுல, ஆண்டவர் உங்களை பார்க்க விரும்புறது என்னன்னா, அவருடைய உங்களுடைய இருதயத்தை தான் பாக்குறாரு. இருதயத்தை எனக்கு தான் தான் சொல்றாரு. நீங்க மனசுல விசுவாசிச்சு வாயில அறிக்கை செய்யுங்க, இந்த பூமியில உயிரோடு இருக்க வரைக்கும் நீங்க தான் என்னுடைய ஆண்டவர்னு அறிக்கை செஞ்சா போதுங்க, அவர் உங்க கூட தான் இருக்காரு. உங்க பிரச்சனை உங்களை பார்த்து பயந்துட்டு இருக்குது, நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோட கூட இருந்தா வெறும் ஒரு சின்ன மனுஷனா இருக்கிறேன், உங்களை தான் ஆண்டவர் பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே உங்களை என்கரேஜ் பண்ற பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தோல்வி, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தோல்வி, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தோல்வி. சொல்லுங்க, நான் கர்த்தருடைய பிள்ளை, தோல்வி எனக்கு இல்ல. நான் கர்த்தருடைய பிள்ளை, தோல்வி எனக்கு இல்ல. என்னை அனுப்புகிறவர் கர்த்தர். நான் இந்த பலத்தோட இருந்தா போதும் எனக்கு, ஏன்னா என்னை அனுப்புகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி அவங்களை ஆசீர்வதிப்பாராக.